வணக்கம் உறவுகளே, நான் உங்களுடைய பிரியாநாதன். இன்றைக்கு நாங்கள் எங்கே போய்கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் நயினாதீவு நாகபூஷணி அம்மன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். இன்றைக்கு வந்து நயினாதீவு நாகபூஷணி அம்பாளுடைய தேர் திருவிழாவை பார்க்கத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்திலே இருக்கிற தீவக பிரதேசத்தில் ஒன்று தான் நயினாதீவு. படகுல பயணம் செய்து கொண்டு கடற்பரப்பில் இருந்து பார்க்க கோயில் அவ்வளவு அழகாக காட்சியளிக்குது. ஏன்னு சொன்னால் இப்போதான் கும்பாபிஷேகம் செய்தது, அவ்வளவு அழகாக காட்சியளிக்குது அந்த கோயில்.
முகி நாராயணி கைநளின பஞ்ச சாயகி திருத்தேரிலே ஆரோகணிக்க வருகிறார். அன்பர்களே, உங்களுக்கு அன்பான வேண்டுகோள், நீங்கள் அணிந்து வந்த ஆபரணங்கள், அழைத்து வந்த பிள்ளைகள், எடுத்து வந்த உடைமைகள், இவற்றில் யாவரும் கவனமாக இருக்க வேண்டும். எங்களுடைய அறங்காவலர் சபையினுடைய விண்ணப்பம் அதுதான். அன்பர்களே, இந்த அடுத்தது இந்த விரதம் செய்கிற அடியவர்களுக்கு அங்க பிரயத்தனை செய்வதற்கு வெளிப்பிரகாரத்தில் ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள் அங்கே தயாராகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் வழிவிட வேண்டும். நாகபூஷணி அம்பாளுடைய ஆலயம் ஒரு அழகான திருக்கோவில். ஈழத்திலே 57வது அந்த சக்தி பீடமாக இருப்பது அன்னையினுடைய ஆலயம். ஆமாம், ஆலயத்தினுடைய கண்டாமணி ஓம் ஓம் என்று அங்கே ஒளிபரப்ப அன்னை ஆலயத்தினுடைய பிரமாண்டமான ராஜகோபுரத்தினுடைய வாசலாலே வருகிறாள். அன்னை நாகபூஷணிக்கு, நாகபூஷணிக்கு, அன்னை நாகபூஷணி அம்மாளுக்கு, மணிவல்லவ நாயகிக்கு, மணிவல்லவ நாயகிக்கு, மணிவல்லவ நாயகிக்கு, வருகிற வழிவல்லவ நாயகிக்கு, வருகிற வழிவல்லவ நாயகிக்கு ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள் வெளிப்பிரகாரத்திலே அன்னையை தொழுகிறார்கள். அன்பர்களே, உள்பிரகாரத்திலே ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள் ஆண்கள் அங்க பிரதட்சணம் செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு வழிவிட வேண்டும். இது வேண்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் அல்லவா. அம்பிகையை சரண் புகுந்து தங்களது புனித திருமேனிகளை இந்த வீதியிலே, இந்த புனித வீதியிலே உருட்டி வருகிறார்கள் அல்லவா. அன்பர்களே, அவர்களுக்கு நீங்கள் வழிபட வேண்டும், அவர்களை வணக்கம் செய்ய வேண்டும். அவர்கள் நேர்த்தி கடனை நிறைவேற்றுவதற்கு பூரணமான ஒத்துழைப்பை வழங்குமாறு நைன நாகபூசணி அம்பாளுடைய அறங்காவலர் சபையினர் பணிவன்போடு கேட்டுக் கொள்ளுகிறார்கள் அல்லவா.
வந்திடம்மா சிம்மாசனேஸ்வரியே சீக்கிரமே வந்திடம்மா, சக்தி கொண்ட சம்பூதா சூடி வந்திடம்மா, சர்வாபரண பூஷிதையே சர்வேசி வந்திடம்மா, சிவாயன பெயர் கொண்ட சிந்தாமணி வந்திடம்மா, மங்களத்தை செய்திடம்மா, மாதா புவனேஸ்வரியே பிரம்ம விஷ்ணு ருத்ர நன்னார்வருடன் அடாம் விடமாட்டேன் சொன்ன அழகான மையத்தில் அமர்ந்து ஜோதியானவளே, கதம்ப வனவாசியே காம கோடி வரமருள்வாய், காரியம் பலவற்றை தடுத்து தந்து கண்மசங்களை செய்வாய். என் உடலெல்லாம் உனக்கு நைவேத்தியமாகும் அம்மா. நான் நடப்பதை பிரதட்சணமாய் நம்பிவிட்டேன் தாயே. என் உடல் ஆட்டம் எல்லாம் உனக்கருளும் முத்திரையாம். என் உயிருக்கும் உயிரான ஆத்மசக்தி நீ என்றோ அஞ்சிங்கநாதவள் எங்கும் சக்திமயம், அழகிலும் அன்பிலும் அன்பிலும் சக்திமயம், அனைத்தும் பராங்கனும் அருள்களெல்லாம் சக்திமயம். இல்லாத லிங்கம் சமம் என்று உணர்ந்திடடா. தெய்வங்களுக்குள்ளே தேவி இருப்பதாலே சக்தியுள்ள தெய்வம் என்று சடுதியில் சொல்லுகிறார். ஹரிகர பிரம்மாவும் அன்புள்ள தேவர்களும் ரிஷிகளும் ஞானிகளும் சித்தர்களும் பக்தர்களும் சக்தியை தொழுவதாலே சர்வ சக்தியும் பெற்றார். புவனேசி மாதாவை முழு மனத்தோடு நீயும் அகத்துள் துதித்தேத்தி அன்புடன் சரணடைந்து இடைவிடாது உனதகத்துள் இக்கணமே இருத்தி ஓம் ஸ்ரீம் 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 என்று உறுதியாக ஏத்தியும் நீ மலைபோல் இருந்திட்டால் மகத்துவம் புலப்பட்டு தன்னில் புவன சக்தி தரிசனம் காணலாம். உன்னில் புவன சக்தி ஒன்றையே கண்டிடலாம். புவனமெல்லாம் புவன சக்தி புலப்படும் உன் உள்ளே அகமும் புறமும் ஆதி சக்தி காண்பதற்கு அன்னை புவனேஸ்வரியை அகத்துள் இருத்திடடா. அன்னை புவனேஸ்வரியை அகத்துள் இருத்துவோர்க்கு அழகெல்லாம் சக்தியாகும். லலிதாம்பிகை தாயே வந்திடம்மா, மான் முனிவர் மகான் துர்வாசரிசி அகஸ்தியரிசி போன்றோர் அன்னை உன்னை வழிபட்டே எங்கும் இருந்து கொண்டு இவ்வுலகில் அருளுவதை என்னவென்று நான் உரைப்பேன்.
அப்படியே பார்த்து கொண்டு போனா தேர்ல சுவாமி உலா வரைக்க வந்து வானத்துல கருட பகவான் வந்து வட்டம் அடிச்சு பறக்கிறதையும் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
என் தாயே உன் மகிமை வாராகி தேவியே வந்தித்தேன் உன்னடியை. பாதம் நகம் விரலை பார்வையால் காத்திடம்மா. முழங்கால் இரண்டையுமே மலை மகளே காத்திடம்மா. தொடைகள் இரண்டையுமே துர்க்கையை காத்திடம்மா. பின்புறத்தை நாரசிங்கி திரளாது காத்திடம்மா. வயிற்றை பைரவியே வலிய வந்து காத்திடம்மா. மார்பை சிவதூதி மாண்புடனே காத்திடம்மா. வலவிடது தோளை வைஷ்ணவியே காத்திடம்மா. மனோன்மணித்தாயே என் மார்பையை நீ ரட்சிப்பாய். மகா திரிபுர சுந்தரி நீ மனத்தையும் காத்திடம்மா. என் ஹிருதயத்தில் புவனேசி நீ இருந்து ரட்சிப்பாய். கழுத்தை மாகேந்திரியும் முகத்தை காத்தியாயனியும் அருட்குணத்தாயே ஆன்ம சக்தியே அற்புதமாய் நான் வாழ அடியல் வருவதுடன் அம்மையின் ஆன்மா அதுவே நான் அதுவே நீயும் அனைத்தும் அதுவென்று நீ உணர்த்து மனமே அம்மையின் உருவம் அன்பென்பர் ஞானிகள் சித்தர்கள் அன்பையே எனதம்மை என்பர். அன்பின்றி உலகில் வளமில்லை மறவாதே. பார்க்கும் இடமெல்லாம் அன்பினை கண்டிட பராசக்தியாம் அன்பை பயனையும் விரட்டும் புவனேசி கவசம் நம்பு. பகுத்தறிவுள்ள சீடா பற்றிடடா கவசத்தை. கவசத்தை ஓதியும் நீ கலிதோஷம் அகற்றிடடா. கவச பாராயணத்தால் கள்ளமில்லா உள்ளமாகும். கள்ளமில்லா உள்ளத்தில் காணலாமே புவனையையும். மனக்கோட்டை கட்டாமல் புதுக்கோட்டை வந்திடடா. புதுக்கோட்டையில் நீயும் புவனேசி கண்டிடடா. பற்றிடடா புவனேசி பாதமதை பற்றிடடா. பற்றிவிட்டால் பற்றற்ற பரசுகமும் கிட்டிவிடும். ஆனந்தமாகவே நீ அகத்துள் மாறிடுவாய். அன்னையின் கவசத்தை அன்புடனே நெக்குருக ஆச்சார நிச்சயுடன் புருவங்கள் இரண்டையுமே பூதேவி காத்திடம்மா. புருவங்களின் நடுவில் ஸ்ரீதேவி இருந்து காப்பாய். கண்ணொளியாயிருந்து காப்பாய் காமேஸ்வரி தாயே. கண்களின் மணிகளையே காலகன்றி காப்பாய் நீ. கண்ணிமையை காத்திடம்மா காத்தியாயனி தாயே. அங்கங்கள் அனைத்தையுமே ஆதிசக்தி காத்திடம்மா. பிறவி பிணிப்பாய் பிரம்மசக்தி தாயே. என் துன்பத்தை துடைத்திடவே தீப துர்க்கையாய் வந்திடம்மா. துர்காம்பிகை தாயே துரிதத்தை விளக்கிடம்மா.
சரி உறவுகளே, என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த நாகபூஷணி அம்பாளுடைய ரத உற்சவத்தை கண்டு தரிசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன்.
அஷ்டமா சித்திகளை தனியே கருளிடம்மா. மாகாளியாய் வந்து மனமாயையை ஒழித்திடம்மா. சாமுண்டீஸ்வரியே சம்சயத்தை போக்கிடம்மா.
நாகபூஷணி அம்பாள் கோயிலுக்கு அநேகமா நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்கு நிறைய வெளிநாட்டில இருந்தும் உள்நாட்டில இருந்தும் வருவாங்க.
காளிகாதேவியே காத்திடம்மா என்னையும் நீ. வாராகியாய் வந்து வழியை காத்தருள்வாய். இந்திராணி தாயே என்னையும் நீ ரட்சிப்பாய்.
அப்படிப்பட்ட ஒரு பிரசித்தி பெற்ற கோயில்ல இன்றைக்கு வந்து நான் தேர் திருவிழாவில் நானும் கலந்து கொண்டமைக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
வைஷ்ணவி மாதாவாய் வந்து அருள்வாய். கௌமாரி தாயே காத்திடம்மா உன்னிடத்தில்.
நீங்களும் என்னோட சேர்ந்து இந்த காணொலியில பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன்.
பிரம்மைத்தாயே பிரமையை போக்கிடுவாய். துன்பம் துயரத்தை துடைத்து காப்பாற்றிடவே, காமக்கோபத்தை விரட்டிடவே, சத்ருவாம் பகைவனையும் சம்சய அரக்கனையும் துஷ்டர்களை விரட்டிடவே வனதுர்கா வந்திடம்மா.
இன்னும் ஒரு வித்தியாசமான காணொலியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
பாவனையுடன் நீயும் அடைக்கலமாகிவிடு. பார்க்கலாம் உனக்குள் அற்புத கடவுளை. அன்பேதானாய் அகத்துள் ஆன்மாவாய் அம்மையை நீ உணரச் சரணம் அடைந்திடப்பா. உனதறிவான உனது ஆன்மாவை உனக்குள் நீ உணர உடனடியாக இம்மை நீ இக்கணமே உண்மையாக சரணடைவாய். மாதாவின் அருளால் மாசற்ற உனதான்மா சுயம் ஜோதியாய் சுத்த பிரம்மமாய் அதற்குள் உணரலாம் நம்பிடுவாய் மனமே. ஜகத்தை எல்லாம் அற்புதமாக்கிடவும் நல்லறிவாற்றலும் நலம் தரும் ஞானமுடன் பூரண மனிதனாய் புவனை நீ எனையாக்கி பாக்கியத்தோடு பாரெல்லாம் புகழ் பெற புனிதனாக்கி என்னை பொலிவுறச் செய்துவாய். வேத வேதாந்த வாழ்வும் வீரத்தோடு அறமும் ஈன்று நல்ல நீ.